இன்றைக்கி நண்டு சொதி செய்கிறது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. அதாவது நண்டு தொக்குன்னு கூட சொல்லலாம். எங்கள் ஊரில் ஆஸ் யூஷுவல் 100 ரூபாய்க்கு வந்து விற்றாங்க. குட்டி குட்டி நண்டாக இருந்துச்சா, அதனால் இதை குழம்பு வச்சா நல்லா இருக்காதுன்னு சொதி செய்கிறதுக்கு தான் வாங்கினேன். தேவையான பொருள் வந்து வெள்ளைப்பூடு, மிளகு, சீரகம், சோம்பு, தேங்காய் இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கிறோங்க. தேங்காய் திருவி வச்சுக்கிறோங்க. அப்புறம் ஆஸ் யூஷுவல் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மிளகாய். அப்புறம் நண்டை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறோங்க. அப்புறம் அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கிறங்க. ஏன்னா சொதி செய்கிறோம்ல, அதனால். அப்புறம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெந்தயத்தை போட்டுக்கிறோங்க. வெந்தயம் கொஞ்சம் நல்லா வெடித்து வரட்டும். அதுக்கப்புறம் லைட்டாக கருவேப்பிலை போட்டுக்கிறோங்க. கருவேப்பிலை போட்டதோட நாங்கள் வந்து மோஸ்ட்லி வெங்காயம், தக்காளி, மிளகா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தான் கிண்டுவோம். நீங்கள் தனித்தனியாக போட்டு கிண்டுறதுனாலும் கிண்டிக்கிறலாம். ஆனால் என்ன சீக்கிரம் வதங்கணும். நீங்கள் தனித்தனியாக போட்டு கிண்டிங்கன்னா கொஞ்சம் லேட்டாகும். இது போட்டு இப்படி போட்டு கிண்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமே வதங்கிரும். அதனால் நாங்கள் மொத்தமாக தான் போட்டு கிண்டுவோம். நீங்கள் உங்கள் விருப்பம் போல் வெங்காயம் போட்டு, தக்காளி போட்டு, மிளகா போட்டு கூட கிண்டலாம். அந்த சைடு வெங்காயம் தக்காளி வதங்குற நேரத்தில் இந்த சைடு நம்ம தேங்காய், மிளகு, வெள்ளைப்பூடு, சீரகம், சோம்புலாம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் மிக்சியில் போட்டு ஒரு சைடு நல்லா அரைச்சிக்கிறங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறங்க. கெட்டியான பதம் தேவையில்லை, தண்ணியான பதமாக இருந்தால் கூட ஓகே தான். ஏன்னா நம்ம என்ன குழம்புல தானே ஊற்ற போகிறோம். அப்புறம் சொதி செய்கிறதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, மிளகாயெல்லாம் நல்லா வதங்கி இருக்கணும். குழம்புன்னா நம்ம வந்து எப்படி வதங்கினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா குழம்பு கொதிக்கையில் அதுவும் வெந்துடும். சொதி வந்து அப்படி கிடையாது. அதனால் அது நல்லா வதங்குற வரைக்கும் கிண்டி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறம் இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து வச்சுக்கிறோங்க. இதை இப்போ ஊற்றக்கூடாது, கடைசியாக தான் ஊற்றணும். அதுக்கு இடையில அது நல்லா வதங்கி வந்திருக்குமா, வதங்கி வந்ததோட மிளகாத்தூள், மல்லித்தூள் நீங்கள் வந்து தனித்தனியாக அரைச்சி வச்சுருப்பீங்க. அதுக்கும் நான் அளவு சொல்கிறேன். சொதிக்கு வந்து ரொம்பலாம் தேவையில்லை. 2 2 ஸ்பூன் மிளகாத்தூள் 2 ஸ்பூன்னா மல்லித்தூள், சீரகம், சோம்புத்தூள் எல்லாமே 2 2 ஸ்பூன் அளவோட போட்டுக்கிறோங்க. நாங்கள் வந்து எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி வச்சுருக்கிறதுனால ஒன்றாவே ஊற்றியாச்சு. இதுக்கு புளி கரைக்கணும்னா அவசியம் இல்லை. ஏன்னா நண்டுக்கு மோஸ்ட்லி யாருமே புளி கரைக்க மாட்டாங்க எங்கள் ஊர் சைடு. உங்கள் ஊர் சைடு புளியெல்லாம் கரைச்சி ஊற்றாதீங்க, ஏன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக உப்பை போட்டுட்டு நல்லா தண்ணி கொதிக்கட்டும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, அளவோட ஊற்றிக்கிறங்க. நண்டு மூழ்கிற அளவுக்கு தான் இருக்கணும். நீங்கள் வச்சிருக்க நண்டு மூழ்கிற அளவுக்கு தான் இருக்கணும். நான் 1 கிலோ வாங்கியிருந்ததுனால 1 கப் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருந்தேன். நீங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கிறங்க. அந்த நண்டு கரெக்டாக மூழ்கிற அளவுக்கு இருக்கணும், நிறையா ஊற்றிடக்கூடாது. அந்த நண்டும் தண்ணியும் ஒரே லெவலுக்கு இருக்கணும். அதோட நான் கொதிச்சதுக்கப்புறம் நண்டை போட்டுக்கிறேங்க. நண்டை போட்டு அதை கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு கொஞ்சம் நேரம் அதை அப்படியே வேகட்டும். நண்டு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்சம் நேரமே போதும். இருந்தாலும் கிண்டி விட்டு அது வேகிற வரைக்கும் கிண்டி விட்டுட்டே இருக்க வேணாம், கிண்டி விட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, தேங்காய், மிளகு, வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு அதை அதில் சேர்த்துக்கிறங்க. இது வந்து திக்னஸ்க்காக தான் சேர்க்குறது. நீங்கள் உங்கள் வீட்டில் தேங்காய் இல்லைன்னா நீங்கள் அது மல்லிப்பொடியை கொஞ்சம் அளவு கூட போட்டுக்கிறங்க. தேங்காய் இருக்கவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் சீரகம் சோம்பு பொடியாக போட்டிருந்தாலுமே தனியாக இந்த மிளகோட அரைச்சி ஊற்றுறீங்கன்னா அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொதிச்சு வர்ற வரைக்கும் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டே இருங்க. ஏன்னா வந்து தேங்காய் போட்டிருக்கோம்ல, கீழே பிடிச்சிரும். அதனால் கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த தேங்காயை போட்டு கிண்டி விடையில அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா கீழே பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. ஆல்ரெடி கொதிச்சது நண்டெல்லாம் வெந்திருந்ததுனால நீங்கள் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு கிண்டி விட்டுட்டே இருங்க. ஒரு 3 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் விட்டு விட்டு கிண்டி விடுங்க. அது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அதை இறக்கி வச்சிங்கன்னா ஓகே. இந்த தேங்காய் போட்டிருக்கிறதுனால கெடாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு 3 தடவை இல்லைன்னா 4 தடவை சுட வச்சிங்கன்னா அது எத்தனை நாளாக இருந்தாலும் கெடாமல் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன, நம்மளுக்கு நண்டு சொதி ரெடி. செம்ம சூப்பரான நண்டு சொதி. சாப்பிட்டு பார்த்தோம், வேறு லெவல். அப்பா ஒரு குக்குனால அவங்களுக்கு எல்லாமே தெரியும். நாங்கள் ஒரு 5 இயர்ஸ் ஆர் 6 இயர்ஸ் வந்து ஹோட்டல் வச்சுருந்ததுனால அப்பாவுக்கு எல்லாமே தெரியும். அடுத்தடுத்து ஏதாவது நாங்கள் எடுத்தோம்னா கண்டிப்பாக வீடியோ போடுறோம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.